Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இன்னைக்கு போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. நம்ம இங்கேருந்து ஜேர்னி ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம எக்மோர் ஸ்டேஷனில் டூ வீலர் பார்க்கிங் வசதியும் கார் பார்க்கிங் வசதியும் உண்டு. இப்போ நீங்கள் ரேட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
Train number two zero six two seven, coach number C ten. ஏன்னா லக்கேஜ் இருக்கிறதால நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்குது. இந்த ஃபெசிலிட்டி வந்து இந்த எக்மோர் ஸ்டேஷனில் இருக்கிறதால நிறைய பேர் பார்த்திங்கன்னா எஸ்கலேட்டர் வழியாக தான் போயிட்டுருக்காங்க. வயசானவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Vande Bharat train timings five ஓ கிளாக்னா நீங்கள் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு ட்ரெயின்குள்ளே போயிடுங்க. ஃபைவ் ஓ கிளாக் ஷார்ப்பாக வண்டி எடுத்துடுவாங்க.
உள்ள போகலாம். Coach C ten.
Time கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இப்போ ட்ரெயின் மூவ் ஆகிடும். இந்த டோர் தான் நான் சொன்னேன். இது க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் திருப்பி உள்ளே வர முடியாது. அதனால் எப்பவுமே கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக் எடுத்துட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்தே பாரத்தில் ஒரு பிஸ்கெட்டும், அதாவது டீ பவுடர், ஆல்ரெடி வந்து சுகர், டீ, மில்க் எல்லாமே மிக்ஸ்டு, ஹாட் வாட்டர் மட்டும் கொடுப்பாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் வந்து கொடுக்குறாங்க. இது கூடயே Times of India paper, Dinamalar, கொதிக்க தண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து டீ பவுடர் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். மிக்ஸ் பண்ணிடுவோம்.
மசாலா டீ குடிக்க போகிறோம். ரொம்ப சூப்பர்லாம் சொல்ல முடியாதுங்க, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகே.
இப்போ நீங்கள் பார்க்குற இடம் திண்டிவனம். நம்ம ஸ்டாப்பிங்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. அதாவது எக்மோர் ஸ்டேஷன், அதுக்கப்புறம் தாம்பரம், அடுத்தது பார்த்தீங்கன்னா விழுப்புரம். விழுப்புரம் சந்திப்பு. விழுப்புரம் வந்தாச்சுங்க.
வந்தே பாரத்தில் ஃபுட் என்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து வெஜிடேரியன். வெஜிடேரியனுக்கு பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்குறாங்கன்னா பொங்கல், இட்லி, வடை, கேசரி.
இது கூட சாம் சாம்பார் சட்னி ரெண்டுமே இருக்குது. இதே வந்து நான்வெஜ்ஜுக்கு என்னன்னு பார்க்கலாம். கட்லெட், பிரெட், ஆம்லெட், இது கூட ஒரு பட்டர், ஜாம் அண்ட் சாஸ். நீங்கள் வந்தே பாரத்தில் வந்தீங்கன்னா மதுரை போகிறதா இருந்துச்சுன்னா நான்வெஜ் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. வெஜ்ஜை விட வந்து நான்வெஜ் வந்து சூப்பராக இருக்குது.
திருச்சி ரீச்சிங் டைம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைன் ஓ கிளாக்குங்க.
திருச்சிராப்பள்ளி சந்திப்பில் மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் வந்து வண்டி நிறுத்துறாங்க. மற்ற இடத்துல விழுப்புரம் எல்லாம் வந்து டூ மினிட்ஸ் தான் வண்டி நிறுத்தியிருக்காங்க. இப்போ கிளம்பியாச்சு வண்டி.
இப்போ நீங்கள் பார்க்குறது திண்டுக்கல் சந்திப்பு. இங்கே வண்டி நிற்கிற டைமுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம்னு சொல்லலாம்.
மதுரை ரயில் நிலையத்துக்கும் இன்னும் பதினைந்து நிமிடங்கள் தான் இருக்குது.
நம்ம மதுரை ரீச் ஆகிட்டோங்க. நான் நம்ம மீனாட்சி அம்மன் டெம்பிள் ஷூட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ வந்து உபயோகமாக இருக்கும்.
மதுரை நம்ம ரீச் ஆகிட்டோம். மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கொயரில் உள்ள பார்த்தீங்கன்னா மாசி வீதி, கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு. அதே மாதிரி அடுத்த வீதி பார்த்தீங்கன்னா மாட வீதி, அதுலேயும் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு. அதாவது ஈஸ்ட் ஆவணி மூல வீதியில தான் நம்ம பார்க் பண்ணுறோம். நம்ம அங்கே பார்க் பண்ணிட்டு நம்ம வந்து இப்போ கோயிலுக்கு போக போகிறோம். மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்ய போகிறோம். வாங்க போகலாம். மீனாட்சி கோயிலில் வந்து திருப்பணிகள் போயிட்டுருக்கு. இன்னைக்கு கொஞ்ச நாளில் வந்து கும்பாபிஷேகம்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா திருப்பணிகள் நடந்துட்டுருக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணிக்கு ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. மீனாட்சி அம்மன் திருக்கோயிலுக்கு வந்த உடனேயே வரவேற்பது பார்த்தீங்கன்னா விநாயகர், மயில் மீது முருகர். மீனாட்சி அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு நம்ம வெளியில நிற்கிறோம். உள்ளே வந்து வீடியோ அனுமதி இல்லைங்கிறதுனால நம்ம வெளி பிரகாரத்தை மட்டும்தான் எடுக்க முடியும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி. நாங்கள் தரிசனம் வந்து முடிச்சுட்டு வந்துட்டோம். இது மீனாட்சி சன்னதியினுடைய வெளிப்பிரகாரம், அதாவது வெளி வீதி. இங்கே ஒரு ஒரு வாசகம் படிச்சிங்கனாலே வந்து நிறையா கதைகள் வந்து புரியும். இங்கே இருக்கிற ஒரு வாசகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீனாட்சி அம்மனுக்கு பன்னிரெண்டு மாதங்களும் திருவிழா தான். ஓராண்டில் இரநூத்தி எழுபத்தி ஏழு நாட்கள் திருவிழா நடைபெறும். தருமிக்கு பொன் தர ஈசன் செய்த திருவிளையாடலில் நக்கீரன் நெற்றிக்கண்ணின் வெப்பம் தாழாமல் வந்து வீழ்ந்த இடம் இந்த பொற்றாமரை குளம். அதே மாதிரி தேவலோகத்தை சேர்ந்த கராவத யானை பொற்றாமரை குளத்தில் நீராடி இறைவனை வணங்கி சாபம் நீங்க பெற்று தன் சுய உருவை மீட்டுக்கொண்டு தேவலோகம் சென்றது.
மதுரையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் நம்ம வந்து சேர்ந்துட்டோம். முதல்ல நம்ம காரை பார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். திருப்பரங்குன்றம் மலையிலிருந்து பாறைகளை வெட்டி எடுத்து செதுக்கப்பட்டுள்ளது. இக்கோயில் எட்டாம் நூற்றாண்டில் பாண்டியர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இக்கோயிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் மற்றும் விஷ்ணு சிலைகள் ஒன்றையொன்று நோக்கி இருக்கும். இது ஒரு இந்து கோவிலில் தனித்துவமான அம்சம். இந்த முருகன் கோயிலினுடைய மற்றொரு சிறப்பம்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நந்தி, மயில் மற்றும் அவரது வாகனமான எலியின் அற்புதமான சிலை கலைநயத்துடன் செதுக்கப்பட்டிருக்கும். திருப்பரங்குன்றம் போனீங்கன்னா பாறைகளில் பார்த்தீங்கன்னா மகிஷாசுர மர்த்தினி, கற்பக விநாயகர், அந்தர பரணர் மற்றும் உக்கிரர் ஆகியோரின் சிற்பங்களையும் நம்ம காணலாம். இப்போ நம்ம கார் பார்க் பண்ணலாங்க. கார் மட்டும் பார்க் பண்ணுறதில்ல, இங்கே வந்து வேன், பஸ் எது வேணாலும் நம்ம பார்க் பண்ணிக்கலாம். பார்க் பண்ணிவிட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம். திருப்பரங்குன்றம் குன்றமர்ந்த திருமான் நின்று அருளும் இந்த திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் முதல் படை வீடு. இக்குன்றம் மரம் செடிகளால் மூடப்பட்டிருக்கும். இக்குன்றத்தின் அடிவாரத்தில் குமரன் கோயில் கொண்டுள்ளான். இத்தகைய சிறப்புமிக்க தேவகிரி மீது திருமணக் கோலத்தோடு எழுந்தருளும் கந்தன் கோவிலும் குன்றைச் சுற்றி உமையாண்டவர் கோவிலும் அருளோடு விளங்குகிறது. குன்றினைச் சுற்றி சரவணப் பொய்கை, சத்தியக்கூவம் என்னும் புண்ணிய தீர்த்தங்களும் உண்டு. உமையாண்டார் கோவிலில் உள்ள பாறைகளில் கல்வெட்டுக்களையும் சிதைந்த நிலையில் உள்ள தெய்வ சிற்பங்களையும் இன்றும் நாம் காணலாம். இங்குள்ள பஞ்சபாண்டவர் படுக்கை என்னும் குகை மிக சிறப்புடையது. மலை உச்சிக்கு போகும் பாதையில் பழனி ஆண்டவர் கோவிலும் மலை உச்சியில் சிக்கந்தர் பாஷா மகானின் சமாதியும் அமையப்பெற்றுள்ளது. இவற்றை கடந்து சென்றால் காசி விஸ்வநாதர் ஆலயமும் காசிச்சுனை தீர்த்தமும் உண்டு. காசிச்சுனையில் அடுத்துள்ள பாறையில் பல தெய்வ உருவங்களை சிறப்புற செதுக்கியுள்ளார்கள். கல்யாண மண்டபமும் மகா மண்டபமும் மலையை குடைந்து உருவாக்கப்பட்ட கற்ப கிரகத்தை உடைய அர்த்த மண்டபமும் பல எழில்மிக்க சிற்பங்களால் ஏற்றமுடன் தோற்றமளிக்கிறது. இம்மண்டபத்தை அடுத்துள்ள திருமண மண்டபத்தில் உள்ள லக்ஷ்மி தீர்த்தமும் பிரம்மகூபம் எனப்படும் சந்நியாசி கிணறும் நோய்களை தீர்க்கவல்ல புண்ணிய தீர்த்தங்களாக விளங்குகிறது. இம்மண்டபத்தை ஒட்டினாற்போல் கொடி மண்டபம் ஒன்று காணப்படுகிறது. இக்கொடிமரத்தின் முன்புறம் மயில், நந்தி, மூஷிகம் ஆகிய வாகனங்களையும் நாம் கண்டு களிக்கலாம். மகா மண்டபத்தின் நுழைவாயிலில் இரு பக்கமும் இரட்டை விநாயகரும் அதிகார நந்தியும் எழுந்தருளியுள்ளனர். இக்கோயிலின் உட்புற சுவற்றில் சோமஸ்கந்தர், கோபூஜை செய்யும் பார்வதி, சந்தியா தாண்டவம் ஆடும் அம்பலக்கூத்தன் ஆகியோரின் மகிமை மிக்க திருவுருவங்கள் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் எழில் வண்ணங்களாக திகழ்கின்றன.
கந்த பெருமான் கல்யாண வைபவ கோலத்துடன் கர்ப்பகிரகத்தில் அர்த்த சித்திர வடிவத்துடன் கோலாகல காட்சி தருகிறார். இங்கே திருமண கோலம் கொண்ட குமரேசப் பெருமான் முக்காலமும் போற்றிப் பணிந்து நாம் அனைவரும் பேரின்பம் பெறுவோமாக. திருமுருகாற்றுப்படையில் முருகப்பெருமானின் முதல் படை வீடாக திருப்பரங்குன்றத்தை சொல்லி சிறப்பித்துள்ளார் நக்கீரர். அதனால்தான் இந்த கோயில் திருமணங்களுக்கு மிகவும் மங்களகரமான இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஐந்து மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை.
இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு திருப்பரங்குன்றம் வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க.
இங்கே பாருங்கள், இந்த ரைட் சைடில் வந்து அந்த முக்தீஸ்வரர் கோயில், one of the oldest Sivan temples இங்கே இருக்கிறது. இந்த இப்போ வரும் பாருங்க. ம்.
நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் மதுரை தெப்பக்குளங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. இந்த தெப்பக்குளத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது என்னன்னா மாரியம்மன் கோயில் சொல்றாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது மதுரையின் வந்து ஒரு காவல் தெய்வமா வந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய இடம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தியாகராஜர் காலேஜ் இருக்கு. அதாவது மார்னிங் பார்க்குறப்போ க்ரௌடே கிடையாது. இப்போ வந்து ஏகப்பட்ட க்ரௌடு இருக்கு. இப்போ அப்படியே பார்க்கலாம். இது சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா கடைகள் தான் இருக்குது. அதாவது சாப்பிட்றதுக்கு இட்லி, குல்ஃபி, ஐஸ்கிரீம் இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. நிறைய வெரைட்டிஸ். எல்லாரும் வாக்கிங் போகிறவங்க வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. மதுரை மக்களுக்கு வந்து இது வரப்பிரசாதனே சொல்லலாம். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஈவினிங் வந்து போட்டிங் சொல்கிறாங்க. பட் அது குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே இங்கே போட்டிங் வந்து நடக்கும். இது பாருங்கள், மதுரைக்கு வந்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு சாயந்தரம் வந்து ஒரு half an hour one hour நம்ம உட்காந்துட்டு ஒரு வாக் பண்ணிட்டு கூட போகலாம்.
மட்டன் கறி தோசை.
நாகர்கோயில் டு தாம்பரம் எக்ஸ்பிரஸ் எங்களோட ஜேர்னி மதுரை டு தாம்பரம். தாம்பரம்ல கரெக்டாக த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ்க்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். தாம்பரம்லேருந்து நம்ம எக்மோர் போகணும். அதுக்கு சபர்பன் ட்ரெயின் நம்ம பிடிக்கணும். இந்த டைமுக்கு எந்த ட்ரெயின் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அதில் வந்து போகணும்.
மதுரையில இருந்து நாங்கள் வந்து தாம்பரம் இறங்கியாச்சுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ட்ரெயின் வந்து தாம்பரம் டு பீச். நான் வந்து எக்மோரில் இறங்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஃபோர் டென்.
வண்டி ஸ்டார்ட் ஆயாச்சு தாம்பரத்துலேருந்து. இப்போ கரெக்டாக டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி. அடுத்த ஸ்டேஷன் எதுன்னு பார்க்கலாம். நாகர்கோயில் டு தாம்பரம் வர எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ட்ரெயினில் தான் ஏறுறாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் ட்ரெயின் வந்து ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கு. ஸோ தாம்பரம் டு எக்மோர் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகிடுவோம். அப்படியே நம்ம ஜேர்னியை தொடரலாம். ஏழாவது நிறுத்தம் பரங்கிமலை. இந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.
எட்டாவது நிறுத்தம் கிண்டி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் வந்து ஏறிட்டு தான் இருக்காங்க. ஒர்க் பண்ண போகிறவங்களாகட்டும் நிறைய பேர் வந்து ட்ரெயினை விட்டு இறங்குறாங்க, ஏறிட்டு இருக்காங்க. பத்தாவது நிறுத்தம் மாம்பழம். அடுத்து பன்னிரெண்டாவது நிறுத்தம் நுங்கம்பாக்கம். பதினாலாவது நிறுத்தம் எக்மோர். ஷார்ப்பாக நம்ம எக்மோருக்கு ஃபைவ் ஓ கிளாக் வந்துட்டோம். இப்போ எக்மோரை விட்டு நம்ம வெளியில் போகலாம்.
எங்களோட ட்ரெயின் ஜேர்னி வந்து எப்படின்னா மதுரை டு தாம்பரம். கரெக்டாக வந்து தாம்பரத்துலேருந்து ஃபோர் டுவெண்ட்டிக்கு எடுத்தாங்க. ஃபார்ட்டி மினிட்ஸில் நாங்கள் வந்து எக்மோர் ரீச் ஆகிட்டோம்.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். Thank you so much.
ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். குழந்தையை பெற்றெடுத்த போது தாய் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறாள். அதனை விட அந்த மகனை மற்றவர்கள் சான்றோன் என போற்றும் போது மிகுந்த மகிழ்ச்சியினை அடைவாள்.
Pebbles Tamil.